சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்த்துட்ருக்கோம்னா, உங்களுக்கு வேல்யூவேஷன் inflation இது பார்த்துட்ருக்கோம். அப்படி நீங்கள் இன்ஃப்ளேஷனில் இருந்து இந்த பேப்பர் ஒர்க்கில் ரிசல்ட் எடுத்துட்டீங்க அப்படின்னா, நீங்கள் அடுத்து இருக்கிற அதாவது ரீஇன்வெஸ்ட்மெண்ட்ன்றதை ஸ்டாப் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ என்ன பண்ணணும், இருக்கிற ஸ்டாக்ஸ் உங்கள்கிட்ட இருக்க ஸ்டாக்ஸ் இருக்குல்ல, பிஸ்னஸ்க்கான செல்லிங் ப்ராடக்ட், அது எல்லாமே புஷ் பண்ணுங்கள். கஸ்டமர் நியூ கஸ்டமர் வராங்க அப்படின்னா ஜஸ்ட் சார் டைம் ஆகும் இல்லை இதுவாகும்னு சொல்லி அவாய்ட் பண்ணிவிடுங்க. அவாய்ட் பண்ணுங்கள். ரீஸ்ட்ரக்சர் பண்ணணுன்னா வேறு ஒன்றும் பண்ண முடியாது. அதாவது ஒரு பில்டிங்கை கவர்மெண்ட் பிளானிங்ஸ் இருக்குது. ஆக்சுவலாக நீங்கள் டெவலப்மெண்ட்டுன்ற இதில் ரீஇன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு டெவலப்மெண்ட்டே தெரியாது, க்ரோத்துன்றதே தெரியாது. ஸோ அதை இண்டிவிஜுவல் பண்ணாத வரைக்கும் நீங்கள் அதில், அதாவது ஒரு 60 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கவர்மெண்ட் வந்து தமிழ்நாடுன்ற ஒரு பிளேஸில் வந்து இம்ப்ளிமெண்டேஷன்றதில் இன்வெஸ்ட் பண்ணாங்க. அதே 50 வருஷம் கழித்து வந்த பண்ணவங்களும் பண்ணாங்க, 40 வருஷம் கழித்து வந்தவங்களும் பண்ணாங்க, 20 வருஷம் கழித்து வந்தவங்களும் பண்ணாங்க, இப்போ வரவங்களும் பண்ணாங்க. ஸோ இவங்க எல்லாமே என்ன பண்ணாங்க, இப்போது எவ்வளோ சுற்றி எவ்வளோ ஆயிடுச்சு, எவ்வளோ பேர் பண்ணியிருக்காங்க. பட் தமிழ்நாடோட டெவலப்மெண்ட்டோட வே இருக்குல்ல, ஸோ அது எந்த டைரக்ஷனில் போயிட்டுருக்குன்றதை பார்க்கணும். யாரோட இன்வெஸ்ட்மெண்ட்டில் போயிட்டுருக்குன்றதை செக் பண்ணணும். அப்போது எல்லாமே ஸ்டாப் பண்ணிவிட்டு ரீஇன்வெஸ்ட்மெண்ட் ரீஸ்ட்ரக்சர் பண்ண வேண்டியது ஒரு பாயிண்டில் ரொம்ப ரொம்ப important. Planning manager, product managers இது நிறையா பண்ணுவாங்க, ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. இது எல்லாமே காமன்னு மென்டார்ஸ்ன்னு வருவாங்க ஆக்சுவலாக. ஸோ இந்த கேட்டகரி எடுத்தோடனே இதில் இவங்க கிட்டலாம் போகாதீங்க, நம்மளே இதை ஐடென்டிஃபை பண்ண முடியும். இனிஷியலாக பேப்பர் ஒர்க் பண்ணிட்டீங்களா, இது எல்லாமே எடுத்துகிட்டு பேப்பர் ஒர்க் பண்ணதுக்கப்புறம் பிஎன்எல் எடுத்துட்டீங்க, எவ்வளோ ப்ராஃபிட் அண்ட் லாஸில் இருக்குன்ட்டு எடுத்துட்டீங்க. இருக்கிற ஸ்டாக்கை வந்து அவுட் ஆஃப் பண்ணிவிடுங்க. அது வரைக்கும் உங்களோட கஸ்டமரோட உங்களோட ஜென்யூன் ஃபீட்பேக் எடுத்துங்க. நம்மளோட கஸ்டமர் என்ன காஸ்டிங் ரேஞ்சில் வராங்கன்றதை தெரியணும். 10 ரூபா பொருளை வாங்க வராங்களா, 20 ரூபா பொருளை வாங்க வராங்களா, இல்லை 100 ரூபா பொருளை வாங்க வராங்களா, இல்லை 500 ரூபா பொருளை வாங்க வராங்களா, இந்த ரேஞ்சோட கஸ்டமரோட ரேஞ்ச் எடுத்துக்கணும். ரேஞ்ச் எடுத்துகிட்டு அந்த ப்ராடக்ட்டு என்ன ப்ராடக்ட் நம்மகிட்ட வந்து சேல் ஆச்சுன்றதை எடுத்துக்கணும். இதில் மறுபடியும் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், இந்த ப்ரைஸில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஓகேவா? அந்த ப்ராடக்டை பை பண்ணுங்கள், மறுபடியும் பை பண்ணி அதில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஸோ மற்ற ப்ராடக்டை ஸ்டாக்ஸ் வந்து இதில் 10 இருக்குன்னா அதில் 1 2 வச்சுக்கோங்க. ஓகேவா? வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நன்றி, வணக்கம். Thank you.